எனக்கு பின்னாடி ஓடி வரணும். காடை போடு.
எப்பா எல்லாருமே ஒரே வெயிட் தான்ப்பா. பால் மாரியப்பா இங்க வாங்க.
எல்லாம் அவரை ரெண்டு கூப்பிடுறாங்க.
பால்குடி மறக்காத பிள்ளைய தான் போட்டு வரணும். வேற என்ன செய்ய முடியும்?
நாலு point, four point.
அணியினரும் மேல புதுக்குடி அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோட்டு ஏழ வள்ளியூர் அணியினரும் மேல புதுக்குடி அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Five six seven.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
கோச்சுனா சைடில் நின்னுக்குவாங்க. அவங்க எப்படி சைடில் நிற்காங்க, அதனால சைடில் நின்னுக்குவாங்க. தேவையில்லாம பின்னாடி இருந்து கமாண்ட் கொடுக்காதீங்க உள்ள ஆடும்போது.
அடுத்ததாக வள்ளியூர் மற்றும் டிஎம்எல் மேல புதுக்குடி தயாராக இருக்கவும்.
ஆமா, கோட்டு பில வள்ளியூர் அணியினரும் மேல புதுக்குடி அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக்கோங்க. காலதாமதம் வேண்டாம். வாளில தண்ணி கோரி வைங்கப்பா, சும்மா சுத்திக்கிட்டே வராங்க.
புழு ஏன் புழுதான் சரியா.
பாண்டி சகோதரர் முன்னாள் கபடி வீரர் கோமு அவர்களின் தவ புதல்வன் அஸ்வின். அருமையான வள்ளியூர் மேல புதுக்குடி தங்களை தயார் நிலைப்படுத்தி கோட்டு பிக்கு வரதுக்கு ரெடியா இருங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு அருமையான ஒரு வெற்றி புள்ளி கோட்டு ஏல.
ரெடியா இல்ல? ரெடி ஆடணும்னா வந்துரு. ஆயே சஞ்சய் ஆடணும்னா வர சொல்லு. ஆடணும்னா வர சொல்லு. வர சொல்லு தெரியாம அவன் கைத்தட்டி கூப்பிடலாம்.
ஸ்கோர் சொல்லுங்க. ஏ ஏ கோட்டில் வந்து ஸ்கோர் சொல்லுங்க.
என்னையும் மாத்தி விடல.
கஸ்பா பனிரெண்டு, அதில் எதிர்த்து ஆடுற முக்கூடல் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஏன்னா உள்ள வரட்டும். சஞ்சய் சஞ்சய் மேட்டா விளாட்டுவா. சஞ்சய் சஞ்சய் ஆடட்டும். சஞ்சய் ஆடட்டும். இருடா மேட்டா விளாட்டு சஞ்சய்.
அவன் ஆட்டத்துக்கு ஆடாத, உன் ஆட்டத்துக்கு நீ ஆடு.
அடுத்த ரெடி வெடியாது. இது என்ன ராஜா சும்மா இருக்கு, கிடைச்சா மட்டும்.
சாப்பிடாதவங்க யாரு இருந்தா வந்து சாப்பாடு வாங்கிக்கோங்க.
அது ஸ்ட்ரைட்டாக தான் மாறும்.
வீடு என்ன அங்கே வச்சிருக்கீங்களா?
வீடியோ ஆன் பண்ணல, ஆனில் தான் இருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கேன் மேட்ச்சு.
வெடி அடிக்கணும்.
கழுதை பேர் ப்ரெஷர் ஏற்றி விளாடுதானுவன்.
கோட்டு ஏழ ஆட்டம் முடிவடைய போகிறது. வள்ளியூர் அணியினரும் மேலப்புதுக்குடி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும்.
இவங்க ஏன்டா அப்படி செய்தாங்க?
கோட்டு ஏழ விளையாட்டு முடிய போது வள்ளியூர் அணியினரும் மேலப்புதுக்குடி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். யாருக்கும் சாப்பாடு வேணா வந்து வாங்கிக்கோங்க, தயவு செய்து சாப்பாடு இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க. லட்சுமணா, எங்களுக்கு சாமியான பந்தல் சிறப்பான அமைத்து தந்த அம்பலான வரகாபுரம் முருகன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஸ்டேஜுக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு சிறப்பான முறையில் சாமியான பந்தல் போட்டு தந்த வரகாபுரத்தை சேர்ந்த பந்தல் சக்கரவர்த்தி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எப்பா வெற்றி பெற்ற அணி யாரு? கோட்டு ஏழு. கோட்டு ஏழு யாருப்பா ஜெயிச்சா? ஸ்கூல் பாய்ஸ் கஸ்பா அணியினர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கோட்டு ஏக்கு வள்ளியூர் அணியினரும் மேல புதுக்குடி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். எங்களுக்கு சாமியான பந்தல் சிறப்பான முறையில் அமைத்து தந்த வரகாபுரத்தை சேர்ந்த பந்தல் சக்கரவர்த்தி முருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சுப்பிரமணிய நினைவணியில அருமையாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் சன்டெக்ஸ் மாரியப்பன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சன்டெக்ஸ் மாரியப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்ஜுரி பிளேயர்னு அப்படி தான் இருக்கும் கண்ணுக்கு நான். ஏய் முனிதாம்லா.
சன் பேப்பர் மாரியப்பன் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு பொன்னாடை போடப்படுகிறது. வாங்க, டாட்டாலாம் போட வேண்டாம். கோட்டியை வள்ளியூர் அணியினரும் மேல புதுக்குடி வாங்க சீக்கிரம். வள்ளியூர் மேல புதுக்குடி சன் பேப்பர் மாரியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நன்றி.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல.
கொஞ்சம் செட் ஆஃப் பண்ணுங்க, அவங்களுக்கு காது கேட்க மாட்டேதான். எப்பா ஒரு ரெண்டு சேரை கொண்டாங்கப்பா மேல, ரெண்டு சேரை கொண்டாங்க மேல. ஏ கொடுக்கு இந்த பிக்சர்ஸ் கொடுத்து விடுங்க.
புடில புடிடா. ஏல என்னெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க?